ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். The ultimate physics channel தமிழில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோ டாபிக் என்ன அப்படின்னா, X-rays production, production of எக்ஸ்ரேஸை பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். எக்ஸ்ரேஸ் அப்படின்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது என்னென்னா அப்படின்னு அதோட மெடிக்கல் யூசஸ் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். உடனே எக்ஸ்ரே டாக்டர்கிட்ட போகிறோம், ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா எக்ஸ்ரேஸ் எழுதுறாங்க. நம்ம போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு எக்ஸ்ரேல வந்து ஃப்ராக்சர் இல்லைன்னா ரொம்ப ஒரு ரிலீஃப் இருக்கும் நமக்கு. எக்ஸ்ரேஸ் அது இல்லாமல் நமக்கு வந்து சிடி ஸ்கேன்லேயும் யூஸ் பண்ணுறோம். ஸோ மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸ் தான் எல்லாருக்கும் உடனே எக்ஸ்ரேஸ் ஒன்று ஞாபகத்தில் வரும். எக்ஸ்ரேஸ் கண்டுபிடிச்ச ஒரு சில மாதங்கள்லேயே இது வந்து மருத்துவத்தில் உபயோகப்படுத்தப்பட்டதுன்றது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஆனால் எக்ஸ்ரேஸ்க்கு மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸ் இல்லாமையும் நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த எக்ஸ்ரேஸ் எப்படி ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து இதை பற்றி தெரிஞ்சிருக்காது. முதல்ல கண்டுபிடிப்புலேருந்து ஆரம்பிப்போம். எக்ஸ்ரேஸ் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி தொள்ளாயிரத்தி அஞ்சில் Wilhelm Conrad Röntgen அப்படின்ற ஒரு ஜெர்மன் ஃபிசிசிஸ்ட்டு, அவர் வந்து அப்போல்லாம் கேத்தோட் ரேஸ் அப்படின்ற கதிர்களை பற்றி நிறையா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி கேத்தோட் ரே கதிர்களை ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு கேத்தோட் ரே டியூப் மிஷினில் எலக்ட்ரான்ஸ் வேகமாக மூவ் பண்ணி, அதாவது கேத்தோட் ரேஸ் அப்படின்னா எலக்ட்ரான்ஸு வேகமாக மூவ் பண்ணி அந்த கேத்தோட் ரே டியூப் கிளாஸால் உருவாக்கப்பட்ட அந்த கேத்தோட் ரே டியூப்பில் இருக்கிற சுவர்களில் போய் இந்த எலக்ட்ரான்ஸ் வேகமாக தாக்கும்போது அதுலேருந்து எக்ஸ்ரேஸ் ப்ரொடியூஸ் ஆகி இந்த எக்ஸ்ரேஸ் வெளியே வந்து இது சில ப்ராப்பர்ட்டிஸோட வெளில வரும்போது அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் டிடெக்ட் பண்ணும்போது இது ஏதோ புதுவிதமான ஒரு கதிர்கள் அப்படின்றத ஒரு ரான்ஜன் தெரிஞ்சுக்கிட்டாரு. இதை பற்றி ரொம்ப பெருசாக நமக்கு அப்போ இருக்கிற நாலேஜ் இல்லாததுனால அவருக்கு தெரியாத ஒரு விஷயத்த நம்ம எக்ஸ் அப்படின்னு சொல்லும் சொல்லும்போது அவர் வந்து இதுக்கு எக்ஸ்ரேஸ் அப்படின்ற ஒரு பேரை வச்சு முதல்ல அதை பற்றி ஆராய்ச்சி மே ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார் அவர், வில்லியம் ரான்ஜன் அப்படின்றவர். உடனேவே எக்ஸ்ரேஸோட இந்த மருத்துவ உபயோகங்கள் வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வித்தின் ஃபியூ மந்த்ஸ் இதை கண்டுபிடிச்ச ஒரு சில மாதங்கள்லேயே எக்ஸ்ரேஸ் வந்து மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ண முடியுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உடனே எக்ஸ்ரேஸை வந்து மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸில் உபயோகத்துக்கு பயன்படுத்த பயன்பாட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஒரு மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு அப்படிங்கிறதுனால உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் ஃபிசிக்ஸில் முதல் நோபல் பரிசை வந்து வில்லியம் ரான்ஜனுக்கு கொடுத்தாங்க.
இது வந்து எக்ஸ்ரே டிஸ்கவரிஸை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் இது. ஆனால் எக்ஸ்ரேஸோட வேவ்லென்த் வந்து சில ப்ராப்பர்ட்டிஸை வச்சு பார்க்கும்போது ரொம்ப கம்மியான வேவ்லென்த் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சுது. முதல் விஷயம் என்ன தெரிஞ்சது சயின்டிஸ்ட்க்கு அப்படின்னா, எக்ஸ்ரேஸோட ப்ராப்பர்ட்டிஸை பார்க்கும்போது பெனிட்ரேட்டிங் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு கதிர்கள் இது எக்ஸ்ரேஸ் அப்படிங்கிற கதிர்கள். ஸ்ட்ரெயிட் லைனில் மூவ் ஆகும் எக்ஸ்ரேஸு. எலக்ட்ரிக்கோ மேக்னெட்டிக் ஃபீல்டையோ வச்சு இந்த எக்ஸ்ரேஸை வந்து டிடெக்ட் பண்ணுறது not possible. Electrics electric and magnetic ஃபீல்டால் affect ஆகாத ஒரு கதிர்வீச்சு இது எக்ஸ்ரேஸ் அப்படிங்கிறது. எக்ஸ்ரேஸோட எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருந்தது. சாதாரண ஒளிக்கதிர்கள் மாதிரி இல்லாமல் ஒளிக்கதிர்களோட சில ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இது இது பண்ணால் கூட இந்த ரிஃப்ளெக்ஷன் ரிஃப்ராக்ஷன் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டிஸை வந்து எக்ஸ்ரேஸ் ஃபாலோ பண்ணலை. ஸோ இது வந்து ஒளிக்கதிர்கள்லேருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறதுனாலையும் இது மேலே இருக்கிற ஆராய்ச்சி ஆர்வம் அதிகமாச்சு. எக்ஸ்ரேஸ் பற்றி நம்ம சொல்லும்போது ரெண்டு முக்கியமான ப்ராப்பர்ட்டிஸ் பற்றி சொல்லி ஆகணும். ஒன்று பாஸ்போரசன்ஸ் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டி. அது என்ன அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் மெட்டீரியல் லைட்டை அப்சார்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆன் இட்ஸ் ஓன் அது லைட்டை வந்து எமிட் பண்ணும்போது, ரீஎமிட் பண்ணும்போது இதை வந்து நம்ம பாஸ்போரசன்ஸ் சொல்லுவோம். இது ஒரு முக்கியமான ப்ராப்பர்ட்டி எக்ஸ்ரேஸில். ஏதாவது ஒரு மெட்டீரியல் மேலே மேலே எக்ஸ்ரே பட்டதுன்னா அந்த மெட்டீரியல் வந்து, அதாவது சில மெட்டீரியல் தான், அந்த மெட்டீரியல்லாம் என்ன பண்ணுன்னா அந்த எக்ஸ்ரே எனர்ஜியை எடுத்துக்கிட்டு அந்த லைட் எனர்ஜி அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் விசிபிள் லைட் எமிட் பண்ணும். X-rays are invisible, ஆனால் இந்த வந்து விசிபிள் லைட்டை எமிட் பண்ணும் இந்த மெட்டீரியல். இதை நம்ம வந்து பாஸ்போரசன்ஸ் க்ளோ ஆகும் இல்லையா, அந்த ரேடியம் மாதிரி, அது பாஸ்போரசன்ஸை நம்ம சொல்லுவோம். அஃப்கோர்ஸ் ரேடியம் க்ளோவாக இருக்குது, வேறு ரீசன் இருக்குது. ரேடியம் மாதிரி அது க்ளோ ஆகும், அதை வந்து நம்ம வந்து பாஸ்போரசன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு இம்பார்ட்டன்ட் ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா, ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குது எக்ஸ்ரேஸ்க்கு. நம்ம ஆர்டினரி லைட்டு ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்டில் பட்டுதுன்னா டே நெகட்டிவாக இருக்கும்போது நெகட்டிவ்லாம் டெவலப் ஆகி நமக்கு வந்து ஃபோட்டோகிராஃப் தெரியும் இல்லையா, ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணுற ஒரு மெத்தட் தான் எக்ஸ்போஷர் இல்லையா. இந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸ்ரேஸில் வந்து ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்டில் எக்ஸ்ரேஸ் பட்டுதுன்னா கூட அது உடனே வந்து டெவலப் ஆகிப்போம். இந்த மாதிரி டெவலப் ஆகிறதுனால தான் தெரிஞ்சது அது ஆர்டினரி லைட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எக்ஸ்ரேஸ்லேயும் இருக்குது. அதனால் எக்ஸ்ரேஸையும் நம்ம வந்து எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷனாக நம்ம வந்து கிளாஸிஃபை பண்ண முடியும். அதுவும் எக்ஸ்ரோ எக்ஸ்ரேஸும் electromagnetic radiation தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் என்னென்னா இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸை எக்ஸ்பிரஸ் எக்ஸ்போஸ் பண்ணுறது தான். ஸோ இதோட எல்லா ப்ராப்பர்ட்டிஸையும் பார்க்கும்போது இம்பார்ட்டன்ட் ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸ் என்ன அப்படின்னா இதுவும் கூட இருக்குது. அது என்னென்னா phosphorescence and exposure of photographic plates. இந்த எக்ஸ்ரேஸோட வேவ்லென்த் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சயின்டிஸ்ட்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் எவ்வளோ வேவ்லென்த் இருக்கும் அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறதுக்காக பல முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அதாவது இந்த கண்டுபிடிப்புக்கு பிறகு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம் வந்து இதை பற்றின நிறையா ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. நம்ம வந்து சாதாரண ஒளிக்கதிராக இருந்தால், அதாவது விசிபிள் லைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளிக்கதிர்களை நம்ம வந்து ஈஸியாக டைஃப்ராக்ட் பண்ண முடியும். எக்ஸ்ரேஸாக இருந்தால் ஈஸி அவ்வளோ ஈஸியாக டைஃப்ராக்ட் பண்ண முடியல. ஏன்னா டைஃப்ராக்ட் பண்ணால் வேவ்லென்த்தை கண்டுபிடிக்கலாம். இப்போ சாதாரண ஒளிக்கதிர்களுக்கு நம்ம வந்து பிளேன் டைஃப்ராக்ஷன் கிரேட்டிங் யூஸ் பண்ணி அதில் வந்து அந்த லைட்டை பாஸ் பண்ணும்போது டைஃப்ராக்ஷன் பேட்டர்ன் வரும் வெளியில். அதை வச்சு நம்ம வந்து அதோட வேவ்லென்த்தை கண்டுபிடிக்கலாம். அது வந்து பிளேன் கிரேட்டிங் அப்படின்றது ஒன்றும் இல்லை, கிளாஸ் பிளேட்டில் நிறையா லைன்ஸ் வந்து பொறிச்சிருப்பாங்க, அதாவது என்கிரேவ் பண்ணுவாங்க. நிறையா லைன்ஸ் அந்த மாதிரி செதுக்கி அதில் என்கிரேவ் பண்ணும்போது நெருக்கமாக இருக்க அந்த லைன்ஸில் வந்து கேப் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால, அதாவது சில ஆயிரங்கள் line per inch of the கிளா பிளேன் கிராட்டிங் கிரேட்டிங் மெட்டீரியல் இருக்க இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, இதுலேருந்து லை லைட்டு போயிட்டு வெளியில் வரும்போது டைஃப்ராக்ட் ஆகி அந்த டைஃப்ராக்ஷன் பேட்டர்னை வச்சு நம்ம வந்து அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு நம்ம வந்து வேவ்லென்த் ஆஃப் the லைட்டை, அதாவது இது அலையோட நீளத்தை கண்டுபிடிக்க முடியும். இது சாதாரண லைட்டாக இருந்தால் எக்ஸ்ரேக்கு இதே மாதிரி கிரேட்டிங்கில் அனுப்பி அதோட இதை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் சாதாரணமாக நம்மக்கிட்ட இருக்கிற கிரேட்டிங்கில் இருக்கிற லைன்ஸ் வந்து அதோட நெருக்கம் பற்றாமல் இருக்கிறதுனால இதில் எக்ஸ்ரேஸ் போ போயிட்டு வெளில வரும்போது அது டைஃப்ராக்ட் ஆகாமே வெளியில் வந்துடும். இதனால் என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க சயின்டிஸ்ட், அதோட வேவ்லென்த் ரொம்ப கம்மி, நம்மளுடைய சாதாரண விசிபிள் லைட்டை விட இதோட வேவ்லென்த் ரொம்ப கம்மின்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இது கூட எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஒளிக்கதிர் குடும்பத்தை சேர்ந்ததுன்றதை புரிந்து கொண்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது வந்து லோவஸ்ட் வேவ்லென்த்ஸ் இப்போ நமக்கு தெரிஞ்சு என்னன்னா காமா ரேஸ்ன்னு சொல்லுவோம். காமா ரேஸ்க்கு பிறகு நமக்கு வந்து எக்ஸ்ரேஸ் வரும். அதை விட கொஞ்சம் வேவ்லென்த் அதிகமாக இருக்கக்கூடியது தான் எக்ஸ்ரேஸ் காமா ரேஸை விட. அதை விட அதிகமாக இருக்கிறது தான் அல்ட்ரா வயலட். அதுக்கு பிறகு நமக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒளிக்கதிர்கள் இருக்கும், அதில் visible region of the spectrum அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து லோவர் வேவ்லென்த்ஸ்லேருந்து ஆரம்பித்து நமக்கு வந்து ஹையர் வேவ்லென்த்ஸ், அதாவது வயலட்லேருந்து ஆரம்பித்து violet, indigo, blue, green, yellow, orange and red, VIBGYOR அப்படின்னு நம்ம ஜென்ரலாக சொல்லக்கூடிய இந்த வண்ணங்கள் வரும் வரிசையாக. அப்போ ரெட்டு தான் ஹையஸ்ட் வேவ்லென்த் விசிபிளில் நம்ம பார்க்கக்கூடியது. இதுக்கப்புறம் வந்து தான் இன்ஃப்ரா ரெட்டு, அதுக்கு பிறகு வந்து நமக்கு மைக்ரோவேவ் அப்படின்னு சொல்லக்கூடியது வரும். இப்போ எல்லா இது எல்லாத்த விட அதிகமான வேவ்லென்த் இருக்கக்கூடிய வேவ்கள் தான் ரேடியோ வேவ்ஸ். இது மொத்தம் ஒரு ஸ்பெக்ட்ரம், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம். இதில் தான் எக்ஸ்ரேஸ் ஒரு பாகமாக இருக்குது. அப்போ நம்ம விசிபிள் லைட்டை விட இது வந்து வேவ்லென்த் கம்மியாக இருக்குங்கிற ஒரு ஐடியா வந்துருச்சு சயின்டிஸ்ட்க்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் Max Von Laue அப்படிங்கிறவர் தான் வந்து என்ன முடிவு பண்ணார் அப்படின்னா, ஒரு டிஸ்கவரி சொல்கிறார் அவர். என்னன்னா, நம்மளுடைய கிறிஸ்டல்ஸில் இருக்கிற ஸ்பேசிங் பிட்வீன் ஆட்டம்ஸ், அதாவது ஒரு ஆட்டத்துக்கும் இன்னொரு ஆட்டத்துக்கும் இருக்கிற நடுவில் இருக்கிற இடைப்பட்ட தூரத்தில் எவ்வளோ தூரம் இருக்குமோ அந்த தூரத்துக்கு சமானமாக சமமாக இருக்கக்கூடியது தான் வந்து எக்ஸ்ரேஸோட வேவ் லென்த் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வந்து கெஸ் பண்ணுறாரு. இதை வச்சு அவர் என்ன ப்ரப்போஸ் பண்ணுறாரு, நம்ம கிறிஸ்டல்ஸ்லாம் உபயோகப்படுத்தி நம்மளால் வந்து எக்ஸ்ரேஸோட வேவ்லென்த்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத ப்ரொப்போஸ் பண்ணி, இது சம்மந்தமான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி, அவர் வந்து எக்ஸ்ரேஸோட வேவ்லென்த்தை ப்ரிலிமினரி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லேருந்து தோராயமாக எக்ஸ்ரேஸோட வேவ்லென்த் அவர் கண்டுபிடிக்கிறாரு. அவர் கண்டுபிடிக்கும் போது என்ன வேவ்லென்த் ரஃப்லி அவர் கொடுக்குறாரு அப்படின்னா, zero point zero one three nanometers to zero point zero four eight nanometers. இதுதான் வந்து typical wavelengths based on Max Max von Laue's experiments. இப்போ நமக்கு இந்த ரேஞ்சை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஜென்ரலாக எக்ஸ்ரேஸ் நம்ம சொல்லும்போது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் நேனோமீட்டர்ஸ்லேருந்து ஆரம்பித்து ஈவன் டென் நேனோமீட்டர்ஸ் வரைக்கும் இருக்கிற வேவ்லென்ஸ்லாம் நம்ம வந்து இப்போ எக்ஸ்ரேஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஒரு ஒர்க்குக்காக, இந்த ஒரு பெரிய கண்டுபிடிப்பாக நிறைய அப்ளிகேஷன்ஸ், எக்ஸ்ரேஸ்க்கு நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குன்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இந்த ஒரு ஒர்க்குக்காக மேக்ஸ் வான் லோய்க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கான நோபல் பிரைஸ் இன் ஃபிசிக்ஸ் வழங்கப்பட்டது. இந்த ரேஞ்சில் வந்து இந்த lower wavelength zero point zero one nanometer அப்படிங்கிறது வந்து காமா ரேஸ் வேவ்லென்த்தோட ஓவர்லேப் ஆகும். இந்த அப்பர் வேவ்லென்த் டென் நேனோமீட்டர் அப்படிங்கிறது வந்து அல்ட்ராவயலட் ரேஸோட ஓவர்லேப் ஆகும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு ரேஞ்ச் சொல்லும்போது அது ஒரு ஃபிக்ஸ்டு ரெண்டு நம்பர் கிடையாது. இதுதான் இப்போ இது கீழே இருக்கிற நம்பர்லாம் வந்து காமா ரேஸ், இதுக்கு மேலே இருக்க நம்பர்லாம் அல்ட்ராவயலட்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்த பவுண்டரின்றது வந்து ஸ்ட்ரிக்ட் பவுண்டரி கிடையாதுன்னு சொல்ல வரேன். இது வந்து ஓவர்லாப் ஆகும். ஸோ வந்து ஜென்ரலாக நம்ம எக்ஸ்ரேஸ் இந்த ரேஞ்சில் இருந்தால் எக்ஸ்ரேஸ் நம்ம ஒத்துப்போம். ஆனால் சில எக்ஸ்ரேஸ் சில சில அப்ளிகேஷன்ஸில் நமக்கு எக்ஸ்ரே இதை விட அதிகமாக இருக்கிற வேவ்லென்த் எக்ஸ்ரேஸ் கூட நம்ம டிடெக்ட் பண்ண முடியும். சில அப்ளிகேஷன்ஸில் இதை விட லோவர் வேவ்லென்த்தில் இருக்கிறத கூட நம்ம எக்ஸ்ரேஸ்னு சொல்ல முடியும். அது வந்து நிறைய விஷயங்கள், நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது அதில் வந்து அதை பொறுத்து அது அமையுன்றதுனால வந்து நம்ம வந்து அதை வந்து மைண்டில் வச்சுக்கணும். இப்போ இந்த எக்ஸ்ரேஸை வந்து நம்ம வந்து எப்படி தயார் பண்ணுறாங்க, இல்லை எப்படி இந்த எக்ஸ்ரே டியூப் அப்படிங்கிற ஒரு உபகரணத்தில் இந்த எக்ஸ்ரேஸ் எப்படி ப்ரொடியூஸ் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்ப்போம், விரிவாக பார்ப்போம். எக்ஸ்ரேஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டியூப் யூஸ் பண்ணுவோம். இது வந்து எக்ஸ்ரே டியூப்னு ஜென்ரலாக நம்ம சொல்லலாம். இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது, நிறைய டெவலப்மெண்ட், டிசைன் டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்கு over the last hundred years. So ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக, ரொம்ப காம்பேக்டாக எக்ஸ்ரேஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப ஸ்மால் டியூப்ஸ்லாம் வந்திருக்கு. இப்போ இது வந்து ஒரிஜினலாக ஒரு டிசைன் ஒட்டி இந்த இந்த ஒரு ஸ்கிமேட்டிக் டயக்ராம் நான் வரைஞ்சிருக்கேன். இதில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு கிளாஸ் டியூப் இமேஜின் பண்ணிக்கணும் நம்ம. இது ஒரு முழுசாக ஒரு கிளாஸ் டியூப் மாதிரியான ஒரு டியூப். ஜென்ரலாக வந்து போரோசிலிகேட் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைப் ஆஃப் கிளாஸஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க இதுக்கு. பைரெக்ஸ் அப்படின்ற கிளாஸ் கேள்விப்பட்டிருக்கலாம் நீங்கள். எம்ஜி அப்படிங்கிற ஒரு பேரில் இந்தியாவிலலாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாமே இந்த போரோசிலிகேட் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த கிளாஸஸ் தான். ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நிறையா அட்வான்டேஜஸ்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி கிளாஸஸ் தான் எக்ஸ்ரே டியூப்லாம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க இப்போ. அந்த மாதிரி ஒரு டியூப் இது. இந்த டியூப்பில் வந்து ஒரு இவாக்குவேட்டட் டியூப் நம்ம சொல்லுவோம். ஏன்னா உள்ளே வந்து காற்று இருக்கக்கூடாது. காற்று இருந்ததுன்னா உள்ளே வந்து எலக்ட்ரான்ஸ் இங்கே ப்ரொடியூஸ் ஆகும். இந்த எலக்ட்ரான்ஸ் வந்து இந்த ஏர் மாலிகூல்ஸோட வந்து இன்ட்ராக்ட் ஆச்சுன்னா அதோட பாத்தில் வந்து டீவியேட் ஆகி எக்ஸ்ரே சரியாக ப்ரொடியூஸ் ஆகாது. அதனால இந்த டியூப் இவாக்குவேட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இவாக்குவேட்டட் டியூப் யூஸ் பண்ணுவோம் ஜென்ரலாக. உள்ளே வந்து ஏர்லாம் சக் பண்ணி வெளியே எடுக்கணும். இந்த மாதிரி எவாக்குவேட்டட் டியூப்பில் வந்து நம்ம உள்ள வேக்கம் இருக்கும். எக்ஸ்ரேஸ் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கான எல்லா விதமான கன்வீனியன்ஸும் இருக்கும் அதில். அதாவது இங்கே வந்து கேத்தோடு இருக்குது. கேத்தோடு ஜென்ரலாக வந்து எலக்ட்ரான்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு தெர்மியானிக் எமிஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸில் வந்து ஒரு ஹீட்டான ஒரு காயிலேருந்து எலக்ட்ரான்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். இந்த எலக்ட்ரான்ஸ் வந்து ஸ்ட்ரீம் லைன் ஆகி நேராக டுவர்ட்ஸ் ஆனோடு மூவ் ஆகும். கேத்தோடு அப்படிங்கிறது வந்து ஒரு negative electrode. So battery negative potential கேத்தோடுக்கு apply பண்ணணும். பாசிட்டிவ் பொட்டென்ஷியல் வந்து ஆனோடுக்கு அப்ளை பண்ணணும். இது வந்து பெரிய பேட்டரி. ஆனால் எலக்ட்ரான் மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு கூட ஒரு பேட்டரி தேவை நமக்கு. அது வந்து லோவர் பொட்டென்ஷியல் இருக்கிற ஒரு பேட்டரி போதும் அதுக்கு. அது லோவர் பொட்டென்ஷியல். இந்த பேட்டரி வந்து செவரல் தௌசண்ட் வோல்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பேட்டரி. அது கிலோ வோல்ட்ஸில் பொட்டன்ஷியல் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு பெரிய பேட்டரி இது. இதனால் வந்து நம்ம வந்து எலக்ட்ரான்ஸை வந்து கைட் பண்ண முடியும். கேத்தோடில் ப்ரொடியூஸ் ஆகிற எலக்ட்ரான்ஸ் வந்து ஆனோடு கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டரி தேவைப்படும். ஆனோடு ஜென்ரலாக வந்து ஒரு ஹெவி மெட்டல். அதாவது என்ன அப்படின்னா ஹெவி மெட்டல் அப்படின்னா ஹை அட்டாமிக் நம்பர் இருக்கிற மெட்டல் வேணும் நமக்கு. அதாவது எலக்ட்ரான்ஸ் இருக்கணும். ஹெவி மெட்டல் அப்படின்னு நம்ம சொல்லும்போது என்ன அப்படின்னா ஹை மெல்டிங் மெட்டல் இருக்கணும். அதாவது tungsten, for example tungsten, molybdenum, இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஈவன் நிக்கல், காப்பர், கோபால்ட் இந்த மாதிரியானது கூட யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இங்கே வந்து எக்ஸ்ரே சோர்ஸ் நம்ம சொல்லுவோம் ஜென்ரலாக. இந்த மெட்டலில் வந்து எலக்ட்ரான்ஸ் பட்ட உடனே இதுலேருந்து எக்ஸ்ரேஸ் ப்ரொடியூஸ் ஆகும். அதனால் வந்து இது வந்து ரொம்ப சூடு ஜென்ரேட் ஆகும். நிறைய எலக்ட்ரான்ஸ் படும். இதில் எலக்ட்ரான்ஸ் நிறையா பட்டால் அதில் ஒரு ஸ்மால் ஃப்ராக்ஷன் தான் அதில் வந்து எக்ஸ்ரேஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். மற்ற எலக்ட்ரான்லாம் வந்து மெட்டீரியல் ட்ராவல் பண்ணி அந்த மெட்டீரியல் அடித்து இந்த எலக்ட்ரான் எனர்ஜியெல்லாம் அந்த மெட்டீரியல் இழுத்துக்கிறதுனால அந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப சூடாகி மெல்ட் ஆகிறதுக்கான சான்ஸ்லாம் கூட இருக்குது. அதனால் உள்ளே வந்து ஈஸியாக மெல்ட் ஆகாத ஹை மெல்டிங் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறோம், டங்ஸ்டன் மாதிரியான மெட்டீரியல்ஸு. அதே மாதிரி இந்த டார் இந்த ஆனோட டார்கெட்டை வந்து கூல் பண்ணுறதுக்கு கூட கூலிங் மெக்கானிக்ஸ் எல்லாம் வந்து அடாப்ட் பண்ணுவாங்க. உள்ள for example cold water pass பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட பண்ணணும். ஸோ எலக்ட்ரான்ஸ் ப்ரொடியூஸ் ஆகிற எலக்ட்ரான்ஸ் வேகமாக வந்து இந்த மெட்டீரியலை ஸ்ட்ரைக் பண்ணும்போது எலக்ட்ரான்ஸ் வந்து டீசலரேட் ஆகும். நமக்கு வந்து கிளாசிக்கல் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரியில் வந்து என்ன அப்படின்னா ஒரு ஆக்சலரேட்டட் இல்லை டீசலரேட்டட் பார்ட்டிகல்ஸ் வந்து ஜென்ரலாக வந்து எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படிங்கிறத மேக்ஸ்வெல்ஸ் ஈக்குவேஷனை வச்சு நம்ம ப்ரூவ் பண்ணலாம். ஸோ கிளாசிக்கல் எலக்ட்ரோமேக்னெட்டிக் தியரி என்ன ப்ரெடிக்ட் பண்ணுதப்ப, ஒரு ஆக்சலரேட்டட் சார்ஜ்டு பார்ட்டிக்கல் இல்லைன்னா டீசலரேட்டட் சார்ஜ் பார்ட்டிக்கல் எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸை ரெடியூ ரேடியேட் பண்ணும் அப்படின்றது. இங்கே வந்து ஆக்சலரேட்டட் சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் எலக்ட்ரான்ஸ் இந்த மெட்டீரியலால் அது நிறுத்தப்படும் போது, பிரேக் போட்ட மாதிரியே நிறுத்தப்படும் போது இந்த ஆக்சலரேட்டட் சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் டீசலரேட் ஆகிறதுனால இங்கே வந்து எக்ஸ்ரேஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. அதாவது அட்டாமிக் லெவலில் உங்களுக்கு வந்து நியூக்ளியஸ் இருக்கு, எலக்ட்ரான் வருது. இந்த மெட்டீரியலில் இருக்கிற ஆட்டம்ஸில் இருக்கிற நியூக்ளியஸை பற்றி நம்ம சொல்கிறோம். ஒரு பர்டிகுலர் ஆட்டம்ல இருக்க ஒரு நியூக்ளியஸ் எடுத்துக்கிட்டோம்னா எலக்ட்ரான் வேகமாக வருது கேத்தோட்லேருந்து டுவர்ட்ஸ் ஆனோடு வந்து இந்த ஆட்டம் கிட்ட வரும்போது, இந்த நியூக்ளியஸ் கிட்ட வரும்போது டீவியேட் ஆகி இப்படி போகும், டீசலரேட் ஆகி போகும். போகும்போது எக்ஸ்ரேஸ் எமிட் பண்ணும், X-rays are emitted. இந்த ப்ராசஸை வந்து ஜெர்மன் லாங்குவேஜில் ஒரு பேரோடு கொடுக்குறாங்க. அது என்ன பெயர் அப்படின்னா Bremsstrahlung அப்படின்னுவாங்க. Bremsstrahlung அப்படின்னு ஜெர்மன் பாஷையில் சொல்கிற என்ன, அது இங்கிலீஷில் என்னன்னு சொல்லுவோம்னா Braking radiation. வண்டிக்கு பிரேக் போடுற மாதிரி எலக்ட்ரான்ஸ்க்கு இந்த ஆனோடு வந்து பிரேக் போடுது. அதனால ப்ரொடியூஸ் ஆகிற ரேடியேஷனை வந்து Braking radiation அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிளாசிக்கலாக நம்ம வந்து classical electromagnetic theory use பண்ணி இந்த மாதிரி ரேடியேஷன் ப்ரொடியூஸ் ஆகும் அப்படிங்கிறத ஈக்குவேஷன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ப்ரூவ் பண்ண முடியும். மேக்ஸ்வெல்ஸ் ஈக்குவேஷன்ஸ் யூஸ் பண்ணி ப்ரூவ் பண்ண முடியும். அதனால x-ray production அப்படிங்கிறது வந்து இந்த Bremsstrahlung ப்ராசஸ் வழியாக நடக்கிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த மாதிரி எக்ஸ்ரேஸ் ப்ரொடியூஸ் ஆகும்போது இந்த ஆனோட ஒரு பர்டிகுலர் ஆங்கிளில் கட் பண்ண மாதிரி ஓரியன்ட் பண்ண மாதிரி இருக்கும் அந்த ஆனோடு. ஏன்னா எந்த டைரக்ஷன் வேணுமோ அந்த டைரக்ஷன் எக்ஸ்ரே வெளியில் எடுக்கிறதுக்காக அது ஓரியன்ட் பண்ணுவாங்க. அது ஒரு பர்டிகுலர் ஆங்கிளில் கட் பண்ணியிருந்தா தான் நேராக நேராக வச்சிருந்தா எக்ஸ்ரேஸ் எலக்ட்ரான்ஸ் பட்டு எக்ஸ்ரேஸ் அதே டைரக்ஷனில் போச்சுன்னா எக்ஸ்ரேஸ்லாம் வீணாயிடும். அது வீணாகாமல் அது ஒரு ஆங்கிளில் பட் பிடிச்சோம்னா வெளியில் எடுத்து வந்து மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸ்க்கும் மற்ற எல்லா அப்ளிகேஷன்ஸ்க்கும் அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எக்ஸ்ரேஸை வெளியே ஒரு சின்ன விண்டோ வச்சுருப்பாங்க. அந்த கிளாஸ் எவாக்குவேட்டட் டியூப்லேயே ஸ்பெஷல் மெட்டீரியல்ஸாக மே ஆன விண்டோ அது, பெரீலியம் போன்ற மெட்டீரியல் யூஸ் பண்ணுவாங்க அதுக்கு. அந்த விண்டோலேருந்து எக்ஸ்ரேஸ் வெளியே வர்றதுக்கான ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருவோம் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம எக்ஸ்ரேஸ் வெளியே எடுத்து அந்த ஃபர்தராக அந்த எக்ஸ்ரேஸை ப்ராசஸ் பண்ணி கிறிஸ்டல்ஸில் அனுப்பி அதை வந்து வேவ் லென்த்தெல்லாம் வந்து குறைச்சி மோனோக்ரோமேட்டிக்காக ஆக்கி கோலிமேட் பண்ணி எக்ஸ்ரேஸை அதுக்கப்புறமா அதை கிறிஸ்டல்ஸ் டைஃப்ராக்ஷன் ஸ்டடீஸ்க்கோ இல்லை மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸ்க்கோ மற்ற அப்ளிகேஷன்ஸ்க்கோ யூஸ் பண்ணுறதுக்கான எல்லா விதமான ப்ரொவிஷன்ஸும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். But basic production, X-ray production அப்படின்போது நமக்கு இமீடியட்டாக ஞாபகத்தில் வர வேண்டியது Bremsstrahlung அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ். Braking radiation அப்படிங்கிற ரேடியேஷன் ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த Braking radiation தான் இந்த இடத்துல நம்ம வந்து எக்ஸ்ரேஸ் அப்படின்னு சொல்கிறோம். So X-rays are nothing but break braking radiation produced out of Bremsstrahlung when fast moving accelerated electrons impinge on heavy metals, high melting materials, X-rays are produced. So இந்த எலக்ட்ரானோட கைனெட்டிக் எனர்ஜி அப்படிங்கிறது தான் வந்து எக்ஸ்ரேவோட எனர்ஜியாக வெளியே வருது இல்லையா? அப்போ kinetic energy of the electron, வேகமாக மூவ் ஆகிற kinetic energy, electron kinetic energy நமக்கு வந்து அது ஸ்லோ ஆகும்போது அந்த எனர்ஜி வந்து எக்ஸ்ரே எனர்ஜியாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வெளியே வருது. So X-ray energy is a transformed form of the kinetic energy of the electron. இந்த விஷயம் தான் Bremsstrahlungல நடக்குது. இது வந்து x-ray production அப்படிங்கிறது நாம நார்மலாக அதனால் கிளாசிக்கல் எலக்ட்ரோமேக்னெட்டிக் தியரி யூஸ் பண்ணி நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஆனால் இதில் வந்து சில விஷயங்களை வந்து நம்ம வந்து கிளாசிக்கல் எலக்ட்ரோமேக்னெட்டிக் தியரி யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதாவது X X-ray intensities, wavelength relationship, இதை வந்து கிளாசிக்கல் எலக்ட்ரோமேக்னெட்டிக் தியரி யூஸ் பண்ணி நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அங்கே நமக்கு வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸோட தேவை இருக்குது. Intensity wavelength variation, intensity wavelength பிளாட்டில் வந்து சில விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. அது என்னன்றதை இப்போ பார்ப்போம். எக்ஸ்ரே ப்ரொடக்ஷனில் சில முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம வந்து கிளாசிக்கல் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரியை யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது வந்து இந்த ரெண்டு பிளாட்டை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் இந்த பிளாட்டில் என்ன இருக்குது அப்படின்னா, எக்ஸ் ஆக்சிஸில் வந்து வேவ்லென்த் ஆஃப் எக்ஸ்ரேஸ், ஒய் ஆக்சிஸில் வந்து நம்ம வந்து relative intensity I of X-ray radiation இதை பிளாட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பிளாட் பண்ணிங்கன்னா for different applied potential between anode and cathode, for example twenty five kilo volt, thirty kilo volt, thirty five kilo volt, இந்த மாதிரி நம்ம வந்து கர்வ்ஸ் வரும். இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் டங்ஸ்டனோட target material, anode material tungsten use பண்ணால் இந்த மாதிரி கர்வ்ஸ் நமக்கு கிடைக்கும். Typical behaviour of the intensity versus wavelength plot. கண்டினியூஸாக எக்ஸ்ரே எல்லா வேவ்லென்த்லையும் இருக்குது. அதனால இந்த வந்து கண்டினியூஸ் எக்ஸ்ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. continuous x-rays எல்லா வேவ்லென்த்லையும் எக்ஸ்ரேஸ் கிடைக்குது. டிஃப்ரெண்ட் வேவ்லென்த்ஸில் டிஃப்ரெண்ட் இன்டென்சிட்டிஸ் இருக்குது. இது வந்து கிளாசிக்கல் மெக்கானிக்கல் தியரி, அதாவது classical mechanical theory, electromagnetic theory use பண்ணி இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். எனர்ஜி வந்து different energies of X-rays are to be produced, different intensities it is produced, it's all we can explain for a given material.
இப்போ பார்த்தீங்கன்னா there is a very interesting thing here, that is ஒரு minimum for a given voltage applied potential, there is a minimum wavelength. Let us call that lambda minimum, lambda suffix minimum. That voltage is there. For a higher voltage, uh, that wavelength is there. For higher voltage, there is another lambda minimum. For still higher, further higher wavelength, there is another lambda minimum. So the lambda minimum is shifting towards lower and lower wavelengths for an increase in V. So lambda minimum is proportional to one by V. This we can understand from this curve. Come to the second one here, where we have plotted the same plot or same curve for two different materials, namely tungsten here and molybdenum at the bottom. For tungsten, the same curve is repeated, no issues. For molybdenum, at the same applied potential of thirty-five kilovolt, you can clearly see that there are spikes in this continuous spectrum. The continuous X-ray spectrum, that it is called as, has some spikes here at certain wavelengths, which cannot be explained classically. You need to understand uh, and அதாவது எலக்ட்ரான் ஆட்டம்ல electron rearrangement, structural rearrangement of electrons ஆட்டம்ல atom structure, atomic structure புரிஞ்சாதான் ஏன் ஒரு சில வேவ்லென்த்ல மட்டும் இந்த மாதிரி வந்து ஸ்பைக் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு குவாண்டம் மெக்கானிக்ஸோட தேவை இருக்குது. குவாண்டம் மெக்கானிக்ஸை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எலக்ட்ரான் ஸ்ட்ரக்சரை நல்லா படித்தா தான் அதை வந்து நம்மளால் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அது வந்து ஒரு பெக்யூலியாரிட்டி இந்த பர்டிகுலர் பிளாட். அப்போ ஒரு மெட்டீரியல்லேருந்து இன்னொரு மெட்டீரியலுக்கு அதே வோல்டேஜில் நம்ம வந்து இந்த லேம்டா மினிமம் அப்படியே சேமாக இருக்கு பாருங்க. அந்த வோல்டேஜ் சேமாக இருக்கும்போது லேம்டா மினிமம் சேமாக தான் இருக்கும், அதெல்லாம் சேமாக இருக்கும். ஆனால் மாலிப்டினத்துக்கு இருக்க ஸ்பைக்கு டங்ஸ்டனில் இல்லை. அந்த ஸ்பைக் வந்து உள்ள எலக்ட்ரான் ரீஅரேஞ்ச்மெண்ட், எலக்ட்ரான் வந்து வேறு ஷெல்ஸ், ஒரு ஷெல்லேருந்து இன்னொரு ஷெல்லுக்கு மாறும்போது ஏற்படும் எமிஷனால் வர எக்ஸ்ரேஸால் வரதுனால இந்த எக்ஸ்ரேஸ் வந்து அந்த மெட்டீரியலோட கேரக்டரிஸ்டிக் எக்ஸ்ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ இது கண்டினியூஸ் எக்ஸ்ரேஸ்ன்ற ஜென்ரலாக ப்ரொடியூஸ் ஆகிற எக்ஸ்ரேஸ் Bremsstrahlung ப்ராசஸ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஆனால் characteristic x-rays அப்படிங்கிறது வந்து குவாண்டம் மெக்கானிக்கல் எக்ஸ்பிளனேஷனோட தான் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, ஏன் இந்த மாதிரி மினிமம் வேவ் லென்த் வந்து inversely proportional to one by V அப்படிங்கிறது கூட நம்ம வந்து குவாண்டம் மெக்கானிக்கல் ஐடியாவை யூஸ் பண்ணி தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனால் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை யூஸ் பண்ணி தான் நம்மளால் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். Photo electric effect we know, நமக்கு தெரியும், அது வந்து குவாண்டம் மெக்கானிக்கல் கான்செப்ட். அது குவாண்டம் மெக்கானிக்ஸ் யூஸ் பண்ண தான் அது என்னன்றது புரிஞ்சுக்க முடியும், நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். எக்ஸ்ரேஸ் கூட ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டோட inverse photoelectric effect அப்படிங்கிறது நமக்கு வந்து புரியும்.
அது எப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்? ஃபோட்டோ எலக்ட்ரிக் இக்குவேஷனை யூஸ் பண்ணி x-ray production எக்ஸ்பிளைன் பண்ணி அது வந்து inverse photoelectric effect தான் அப்படிங்கிறத எப்படி ப்ரூவ் பண்ணலாங்கிறத இப்போ பார்ப்போம். X-ray production inverse photoelectric effect அப்படின்னு சொன்னேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்ல என்ன நடக்கும்? ஆனோட் இங்கே இருக்க எக்ஸ்ரே ப்ரொடக்ஷனில் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்ல என்ன நடக்கும்? ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டில் வந்து ஒரு மெட்டல் சர்ஃபேஸில் லைட் வந்து படும். லைட்டில் இருக்கிற எனர்ஜியை அந்த மெட்டல் எடுத்துக்கிட்டு அந்த மெட்டல் வந்து எலக்ட்ரான்ஸாக எஜெக்ட் பண்ணும். இதுதான் photoelectric effect. இங்கே எக்ஸ்ரேஸில் என்ன நடக்குது? ஆனோடு ஒரு மெட்டல் எகைன் இங்கேயும் எலக்ட்ரான் வருது, வேகமாக வந்து ஆனோடில் ஸ்ட்ரைக் பண்ணுது. அப்போ எலக்ட்ரான் இருக்கிற கைனடிக் எனர்ஜியை எடுத்துக்கிட்டு இந்த மெட்டல் எக்ஸ்ரேஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ எலக்ட்ரான் கைனடிக் எனர்ஜி வந்து எக்ஸ்ரே எனர்ஜியாக மாறுதுங்க. அங்கே வந்து லைட்டு எனர்ஜி வந்து எலக்ட்ரான் எலக்ட்ரான் எனர்ஜியாக மாறுது. அப்போ என்ன ரெண்டும் இன்வர்ஸ்ன்றது தெரியுது. இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, ஃபோட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன் எடுத்துக்கிட்டு இது ரிவர்ஸ் எக்ஸ்ரேன்றதை புரிஞ்சுக்கலாம். ஃபோட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன் எப்படி எழுதணும் நம்ம? இன்கமிங் ஃபோட்டானோட energy H nu, quantum mechanical explanation of photoelectric effect தான் பாசிபிள் இல்லையா? அதில் வந்து ஹெச் நியூ இன்கமிங் எலக்ட்ரானோட இன்கமிங் ஃபோட்டானோட எனர்ஜி, இது வந்து kinetic energy of the electron plus work function of the metal. ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி வந்து அந்த ஃபோட்டானோட எனர்ஜி வந்து அந்த எலக்ட்ரானை ஜஸ்ட் சர்ஃபேஸ் கொண்டு வரதுலேயே போயிடும். அதுக்கப்புறம் தான் அது வெளியே வரும். அப்போ அது வந்து ஒர்க் ஃபங்க்ஷன், பர்டிகுலர் மெட்டீரியலோட ஒர்க் ஃபங்க்ஷனாக இருக்காது. இது நம்ம வந்து ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டில் வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். இதை பற்றி உங்களுக்கு தெரிலனா நம்ம சேனலில் இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது என்னன்றது. இப்போ வந்து இதே வந்து இதில் வந்து எக்ஸ்ரே ப்ரொடக்ஷனில் மட்டும் இந்த ஒர்க் ஃபங்க்ஷன்றது ஒரு சில வோல்ட் தான் அது. ஆனால் நம்ம ஆனோடுக்கும் கேத்தோடுக்கும் பொட்டன்ஷியல் வந்து tens of kilo volts use பண்ணுறோம். இருபது முப்பது நாற்பது கிலோ வோல்ட் யூஸ் பண்ணுறதுனால இந்த எனர்ஜி வந்து சில வோல்ட்டுன்றதுனால அது வந்து இக்னோர் பண்ணிடலாம், ரொம்ப கம்மியாக அதை இக்னோர் பண்ணிடலாம். அப்போ வந்து நம்ம வந்து ரிவர்ஸாக எழுதுனோம்னா kinetic energy of the electron நமக்கு வந்து எக்ஸ்ரே எனர்ஜியாக வரும். எக்ஸ்ரே ஃபோட்டானோட எனர்ஜி வந்து கைனடிக் எனர்ஜி ஆஃப் எலக்ட்ரானை முழுசாக எடுத்துகிட்டு ஒரு எக்ஸ்ரே ப்ரொடியூஸ் ஆச்சுன்னா அந்த எக்ஸ்ரே ஃபோட்டான் வந்து ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சியில் வரும் வெளியில், அதோட எனர்ஜி மேக்ஸிமமாக இருக்கும். ஆனால் வழக்கமாக ஒரு ஒரு ஆட்டத்தை ஒரு எக்ஸ் எலக்ட்ரான் மீட் பண்ணிச்சுன்னா தான் நமக்கு வந்து முழுசாக அதை விட்டுது, அந்த முழுசாக அந்த எனர்ஜியை அது வந்து ஆட்டத்தை கொடுத்து அந்த ஆட்டம் எக்ஸ்ரே ரீமேக் பண்ணிச்சுன்னா நமக்கு வர்றது தான் இந்த மாதிரி வரும். வழக்கமாக அதில் வந்து நிறையா ப்ராசஸ் இருக்கும் உள்ளே. ஸோ வந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வந்து நிறையா எலக்ட்ரான்ஸ் வேஸ்ட் ஆகிடும், ஹீட் ஆகிடுது. அதனால தான் நிறையா எலக்ட்ரான் வேஸ்ட் ஆகிறதுனால தான் ஆனோடில் தான் ஹீட்டும் ப்ரொடியூஸ் ஆகுது. ஒரு ஸ்மால் ஃப்ராக்ஷன் ஆஃப் எலக்ட்ரான் தான் வந்து முழுசாக அந்த மாதிரி கன்வெர்ட் ஆகி நமக்கு வந்து அதோட கைனடிக் எனர்ஜி முழுசாக வந்து எக்ஸ்ரே ஃபோட்டான் எனர்ஜியாக வெளியே வரும். இந்த மாதிரி வரும்போது இந்த இதை இக்னோர் பண்ணிட்டோம் நம்ம இந்த ஒர்க் ஃபங்க்ஷன்றதை. பேலன்ஸாக நம்ம இந்த மாதிரி எழுதுனா ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் நம்ம வந்து x-ray production ஆகிற எனர்ஜியாக யூஸ் பண்ணி எழுதியிருக்கோம். இப்போ inverse photoelectric effect தெரியும் இங்கேருந்து. இதை வந்து நம்ம வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் வேவ்லென்த் எழுதணும் அப்படின்னா ஹெச்சி பை லேம்டா மினிமம்னு எழுதணும்.
கைனடிக் எனர்ஜின்றது. ஒரு சார்ஜ்டு பார்ட்டிக்கலை வந்து ஒரு பொட்டன்ஷியல் நடுவில் வந்து மூவ் பண்ணோம்னா நம்ம கைனடிக் எனர்ஜின்றது வந்து அந்த charge multiplied by that potential difference. So E V is equal to H C by lambda minimum. அப்போ லேம்டா மினிமம் அப்படிங்கிறத நம்ம வந்து எழுதணும் அப்படின்னா அதை வந்து ஹெச்சி பை இ வின்னு எழுதலாம். இதில் வந்து ஹெச்சி பை இ அப்படிங்கிறது ஒரு constant, Planck constant, velocity of light, electron charge. அதனால் இங்கே வந்து நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா lambda minimum is equal to H C by E V. H C by E அப்படிங்கிறது வந்து ஒரு கான்ஸ்டன்ட் டைம்ஸ் பொட்டன்ஷியல். இந்த ஹெச்சில் பிளா H Planck's constant, C velocity of light, E வந்து எலக்ட்ரான் சார்ஜ். இது வந்து ஒரு நம்பர்ன்றனால நமக்கு வந்து கேல்குலேட் பண்ணுறது easy. One point two four into ten power minus six by அந்த வி வந்து கீழே தான் இருக்குது. சாரி, இங்கே வி வந்து கீழே இருக்குது. அப்போ வந்து இந்த வி இங்கே இருக்கும். இது வந்து யூனிட்டில் வந்து மீட்டர் வரும் கடைசி, ஏன்னா லேம்டா மினிமம்ன்றது மீட்டரில் இருக்கணும். நம்ம ஜென்ரலாக எழுதும்போது இதுக்கு வோல்ட் வந்து ஒரு யூனிட் இருக்கிறதுனால இங்கே வந்து வோல்ட் மீட்டர்னு கூட எழுதலாம். அப்போ வோல்ட் வோல்ட் கேன்சல் ஆகிட்டு நமக்கு ஃபைனல் ஆன்சர் வந்து மீட்டரில் வரணும். One point two four ten power minus six அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு வந்து யூனிட்டாக இருக்கும். இந்த நம்பர்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணோம்னா அப்போ lambda minimum is now inversely proportional to விங்கிறது prove ஆயிடுச்சு. அப்போ இந்த ஃபார்முலாக்கு ஒரு பேர் இருக்குது. அது என்ன அப்படின்னா டுவான் ஹண்ட் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து ஒர்க் பண்ணாங்க. அதனால Duane Hunt formula or Duane Hunt rule அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இதை யூஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். எக்ஸ்ரே ப்ரொடக்ஷனில் வர அந்த wavelength, minimum wavelength variation with applied பொட்டன்ஷியலை நம்ம இதை வந்து யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதனால் வந்து இது வந்து நமக்கு என்னத்தை காட்டுது அப்படின்னா X-ray production is nothing but inverse photoelectric effect அப்படிங்கிற விஷயத்த இது காட்டுது. X-ray production வீடியோவில் உங்களை சந்திச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதே மாதிரி நல்ல சுவாரஸ்யமான இயற்பியல் வீடியோஸை வந்து நிறையா வந்து இந்த சேனல் நம்ம வந்து போட போகிறோம். உங்களுடைய ஆதரவும் அன்பும் தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூடி விடைபெறுகிறேன். நன்றி.